ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் PM Kisan Samman Nidhi திட்டத்தோட இருபதாவது தவணை தொகை வெளியீடு குறித்து ஒரு முக்கியமான அப்டேட்டை மத்திய அரசு கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். மத்திய அரசு இருபதாவது தவணையை வெளியிட இருக்கிறது. இதற்கான தேதியானது ஏற்கனவே ஜூன் மாதத்திலேயே அனைவருக்கும் வழங்கப்படும் அப்படின்னு எதிர்பார்த்த நிலையில் தற்போது அது மீண்டும் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில தான் அதை பற்றின ஒரு முக்கியமான அப்டேட் கொடுத்துருக்காங்க. இதில் இருபதாவது தவணை யார் யாருக்கு கிடைக்கும் அப்படிங்கிற லிஸ்ட்டும் PM Kisan வெப்சைட்லேயே இருக்குது. அதில் போய் உங்களோட மொபைல் நம்பரோ அல்லது ஆதார் கார்டு நம்பரோ கொடுத்து உங்களோட நேம் லிஸ்ட் இருக்கா அப்படின்னு செக் பண்ணிக்கலாம். தமிழ்நாட்டில் நாற்பத்தெட்டு லட்சம் விவசாயிகளுக்கும் வழங்கப்பட இருக்கிறது. ஏற்கனவே இந்த ஜூலை மாதம் பதினெட்டாம் தேதியாவது வழங்கப்படும் எதிர்பார்த்த நிலையில் அந்த தேதியும் டிலே ஆயிருக்கிறதுனால இந்த ஜூலை எண்ட் அல்லது ஆகஸ்ட் முதல் வாரத்தில் தான் வழங்கப்படும் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு அப்டேட்டை கொடுத்துருக்காங்க. இது கண்டிப்பாக இகேஒய்சி அப்டேட் பண்ணவங்களுக்கு மட்டும்தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.